ஐயா, இது மூன்றாவது பகுதி. இதை தொடர்ந்து பார்க்கின்றீர்கள் என்று நான் எண்ணுகிறேன். ஏன்னா நீ கண்டிப்பாக இதெல்லாம் வளரும் இளைஞர்கள் பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு தான் இது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு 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 தராதரத்தை உயர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்காக வேண்டித்தான் இதை சொல்லுகின்றேன். கோவலன், மாதவி இவர்களுடைய குழந்தை மணிமேகலை பற்றி நான் சொன்னேன். இப்போ இன்னொரு சுவாரஸ்யம், நான் அது படித்தது கேட்டது, ஒரு மேடையில் பேச்சாளர்கள் பேசிய பேச்சு, அது சின்ன வயசில் நான் அதை கேட்டது. ரஷ்யாவில் ஒருவர் இறந்திருக்கின்றார். அவர் பெயரை எனக்கு அது ஞாபகத்தில் இல்லை. அவர் பேசின நேரத்தில் நான் மறந்துட்டேன். அவர் இப்படி ரயிலில் பயணம் செய்துட்டு இருக்கின்ற பொழுது ரயில் பரிசோதகர்கள் வந்து அவரை தட்டி டிக்கெட் கேட்கும்போது அவர் ஒரு சும்மா ஒரு பேப்பர் துண்டை எடுத்து கொடுக்குறார். அதை பார்த்து அவர்கள் டிக்கெட்னு சொல்லிவிட்டு அதை பரிசோதனை பண்ணி சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க கொடுத்துட்டு. அப்போ இவர் தன்னை பற்றி யோசிக்கின்றார். என்ன யோசிக்கின்றார்? இது என்ன நம்ம பேப்பர் தானே கொடுத்தோம், அதை எப்படி பார்த்துட்டோன்னா அவருடைய நிலப்பாடு அன்றைக்கி தான் தெரியுது. யானைக்கு தன் பலம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவர் அந்த சீட்டை பார்த்து அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு ஒரு சீட்டு, வெறும் சீட்டை பேங்க்கில் எழுதி கொடுக்குறாரு. இவர் எழுதி கொடுத்த மாதிரி அவங்களும் பேங்க்கில் பணம் கொடுத்துட்டாங்க. பணம் கொடுத்த பிற்பாடு இது ரஷ்யாவில் நடந்ததாக ஒரு பெரியார் பேசியதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். பேங்கில் பணம் கொடுத்தோன்னே அவர் போயிட்டார். அப்போ நம்மகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படி இப்படின்றது இது உலகெல்லாம் அங்கே எல்லாம் நிறைய இடத்துல இது பரவ துவங்கிடுச்சு. அப்போ அந்த ராஜா இவரை வச்சுருந்தா நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு, என்ன நல்ல நிறைய ஒரு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் அரச சபையில் அவரை சேர்த்துக்கிறாங்க. அவர் அங்கே போயிட்டு அங்கே சும்மா இல்லை, அவருடைய கெட்ட பழக்கத்தால் ராஜாவுடைய மனையால் கூட அவர் தன்வசம் இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போனோடனே அவர் வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியால் சுட்டு அப்படி என்னென்னவெல்லாம் செய்து நஞ்சு வச்சு சாப்பாடு வச்சு என்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றாலேயும் முடியலை. இதெல்லாம் முடியலைன்னு சொல்லிவிட்டு அவர் கடைசியில் கல்லில் கட்டி கடலுக்குள்ள போட்டு கொன்னதாக ஒரு அறிஞர் பேசியதை நான் கேட்டிருக்கின்றேன். இது வந்து ஒரு சுவை. இதை போன்று நான் நேரடியாக பார்த்தது இன்னொரு விஷயம். ஒருவர் அவர் படிப்பறிவே இல்லாதவர். அவர் என்ன செய்கின்றார், போகிற இடத்துல எல்லாம் கடன்கள் அது இதெல்லாம் வாங்கி அவர் கேட்டோன்னு கொடுத்துட்றாங்க.
பணம் ஒரு காதல் பண்ணுறது பொண்ணை, அதுக்கிட்டையும் கேட்டோன்னே அதுவும் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்றது. கழட்டி கொடுத்துட்டு என்ன செய்யணும்னு அதுக்கே தெரியல. அவன் கொண்டு போயிட்டு அடிச்சுட்டு அதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு மாறி போயிடுறது. இப்படி அவன் நிறைய ஃப்ராடு வேலையெல்லாம் செய்துக்கிட்டே வந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சு கடைசியில் இப்படி இப்படியெல்லாம் போகும். போலீஸார் தேடி வந்து சொல்லும்போது தான் அவனை பற்றி இப்படி விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்தது. இப்போ இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள்லாம் நல்ல அந்த தன்னுடைய சக்தியை நல்ல வழிக்கு பயன்படுத்தி இருந்தால் அவருக்கு எங்கேயோ உயர்ந்த நிலைக்கெல்லாம் போயிருக்கலாம். ரஷ்யாவில் அந்த அவர் மாதிரி ஆள் நம்ம நாட்டில் இருந்தால் அவர் வேறு விதமாக அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னென்னத்தெல்லாம் நம்மள்கிட்ட காட்டி நம்ம பெரிய பெரிய வேலையெல்லாம் சாமியை காட்டியே பண்ணிகிட்ருப்பார். இப்போ அந்த மாதிரி சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. இந்த சக்தியெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துறது இல்லை. அதை நாம் வந்து பயிற்சி பெற்று சில சக்திகள் நல்லதுக்காக பயன்படுத்தணும்ன்ற சொல்கிறதுக்காண்டி தான் இதை நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி இன்னொரு விஷயம், இது ஜோதிட தகவல் இல்லை, காதலை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காதல் அதுவும் நான் நேரடியாக பார்த்தது. ஒரு கல்யாணத்தில் பொண்ணு எப்படி இருக்கணும், மாப்பிள்ளை எப்படி இருக்கணுன்றதை பார்க்க வர இப்போ தான் சரியான இடத்துக்கு வந்திருக்கேன். இதை நீங்கள் உன்னிப்பாக கேளுங்க, கேட்டு இதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் இந்த நிகழ்வு முடித்து நான்காவது அந்த மற்ற பகுதிக்கு வர்றேன்.